வேணும் தெரியுமா? அல்லலை கண்டே மனசு அஞ்சுமா? குழந்தை அழுவதை கேட்ட கெஞ்சுமா? மண்ணுக்கு மரம் பா. சீதா பாலாஜி குட் மார்னிங் அம்மா. மாமியார் வேட் என்ன வர ஏன் என்னாச்சு? மார்னிங் 5 AM எப்படி இருக்கு? மீன ராசி 5 1 6 7 8 8 16 4 20 25 5 30 34 4 3 7. ஏம்மா நீங்கள் பிள்ளையாரை பிடிச்சிக்கோங்க. பிள்ளையாரை பக்கத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குன்னா தினமுமே பிள்ளையார் கோயிலுக்கு போங்க சீதா. வாரந்தோறும் ஒரு வெடலை போடுங்க, நல்லா இருக்கும். அருகம்புல் மாலை சங்கடகர சதுர்த்தி தோறும் சாத்துங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கும்பராசி இப்போ உங்களுக்கு குரு 9ஆம் பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சக்கப்போடு போடுற நேரமே, தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம் கும்பராசி. 8 1 9 10 18 2 20 25 7 32 8 40 4 1. ராசி சுதாகர் வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயில் போங்க. கோயிலையே 3 சுற்று சுற்றுங்க. பெருமாளுக்கு துளசி சாத்துங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், சுபிட்சமாக இருக்கும். உங்கள் டேட்டை கூட்டுனா பெருமாள் வந்து நிற்கார். பெருமாளை பிடிச்சிக்கோங்க. தனுசு கோபால் ரெட்டி 7ஆம் பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. தனுசு நல்லா இருக்கு. இப்போ தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம். நீங்கள் எந்த தொழில்னாலும் எடுத்து நடத்தலாம். சாஞ்சி உட்காருங்க, முதுகு வலிக்காம. அது நம்ம ஆண்களுக்கே உள்ளது.
எல்லா ஆண்களும் இப்படித்தான். ம். ஆ ஆமாம். ஓ ஆப்பமா? வேலை சரியாக இருக்குமே. இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை, குருவாரம். ஓஹோ, அட பாவமே. கூத்து தான். ம். சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம். ஆப்பம் சாப்பிட திலகா வரட்டுமா? திலகா, ஆப்பம் சாப்பிட வர்றேன். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் நாங்கள் எடுப்போம், தேங்காய் சட்னி அரைப்போம். இந்த ஆப்ப மாவில் ஒரு கை சாதம் போட்டு அரைச்சா ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்குமா. Good morning.